புதுச்சேரி நகரப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த எண்ணத்தில் எந்த ஒரு தொலைநோக்கு சிந்தனையும் இல்லாமல் புதுச்சேரி நகரப்பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் மீது 27 கோடி ரூபாய் செலவில் மேம்பால மாற்று வழிக்கான மேம்பாலம் போடும் பணி வந்து 9/11/2026 பூமி பூஜை போடப்பட்டது. இந்த பூமி பூஜை போட்ட பிறகு கூட அதற்கான ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க அப்ரூவல் வாங்க. அதனால் வந்து சிறிது வேலை நடைபெற்று பணி வந்து அதோடு நிறுத்தப்பட்டது. செஞ்ச வேலைக்கு ஒரு 4.25 கோடி ரூபாய் பணமும் ஒரு 4.65 கோடி ரூபாய் வட்டியுமா சேர்த்து அந்த நிறுவனத்துக்கு 8.92 கோடி ரூபாய் அரசாங்கம் பணத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 9 வருடத்துக்கு பிறகு அரசு அதே பணியை நிறைவு செய்வதற்கு 42 கோடியே 45 லட்சத்துக்கு ஒரு டெண்டர் விடுறாங்க. அதை தமிழ்நாட்டை சேர்ந்த KS நிறுவனம் என்ற நிறுவனம் அதை டெண்டர் எடுத்தாங்க. அவங்களும் வந்து அந்த பணியை வந்து ஒரு 75% முடிச்சுட்டு மீதி செய்யாமலேயே ஒரு 36 கோடி ரூபாய் பணத்தை மட்டும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 36 கோடியே 81 லட்சம் பணம் வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் தனக்கு 35 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டு ஆர்பிட்ரேஷன் போறாங்க. ஆர்பிட்ரேஷன் தான் அரசால நிறுவப்படுகின்ற ஒரு நடுவர் மன்றம். அந்த நடுவர் மன்றத்தில் அந்த துறை சார்ந்த உயர் அதிகாரி நடுவராக இருப்பார். அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய EO SCA ஒருத்தர் அதில் அரசு சார்பாக இருப்பாங்க, ஒப்பந்ததாரர் இருப்பாங்க. இவங்க அவங்களுக்குள்ள காரண காரியத்தை பொறுத்து நடுவர் மன்றத்துடைய தீர்ப்பு அமையும். இந்த 3 பேருமே சிண்டிகேட் அமைச்சிக்கின்னு இந்த அரசாங்கத்தை எப்படி வேணாலும் மோசடி பண்ணலாம். இந்த 3 பேருமே அரசால நியமிக்கப்படுகின்ற பொதுப்பணித்துறையை சேர்ந்த நடுவராக நியமிக்கப்படுகின்ற நடுவரும் ஒப்பந்ததாரரும் அந்த துறையினுடைய அதிகாரியும் 3 பேரும் ஒன்றிணைஞ்சாங்கன்னா இந்த அரசாங்கத்துடைய மக்களுடைய வரி பணத்தை எப்படி வேணாலும் கொள்ளையடிக்கலாம்.
அப்போ அதில் வந்து அவர் 35 கோடி ரூபாய் கேட்கும்போது உடனடியாக 13 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நடுவர் மன்றம் தீர்ப்பு சொல்றாரு. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, அவருக்கு ஒரு 84 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு மீதி பணம் கொடுக்காம நாங்கள் அப்பீலுக்கு போறோன்றாங்க. இந்த அப்பீலும் இவங்க தான், வேற யாருமே கிடையாது, இவங்க தான். அதை 35 கோடிக்கு இப்போ அப்பீலுக்கு போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து புதுச்சேரி மாநிலத்தில் வந்து இந்த காமராஜர் மணிமண்டபம் கட்டத்திலும் சரி, குழந்தைகள் நல மருத்துவமனை கட்டத்திலும் சரி, இந்த மாதிரி பொதுப்பணித்துறை சார்ந்து பல்வேறு வேலைகள், சின்ன சின்ன பாலங்கள், பெரிய பாலங்கள், ரோடுகள், இதில் வந்து கட்டுமான பணிகளை திட்டமிட்டு காலதாமதம், நிதி ஒதுக்காமை, செஞ்ச வேலைகளுக்கு பணம் கொடுக்காம சும்மா ஒரு வந்து வந்து ஒரு செயற்கையான ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்குறது, பல சின்ன சின்ன விஷயங்களை வந்து அந்த பணியை தொடர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஒப்பந்ததாரர்கள் குறுக்கு வழியில மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிப்பதற்காகவே இது போன்ற ஆர்பிட்ரேஷன் என்கின்ற ஒரு நடுவர் மன்றத்தின் மூலமாக இது வரைக்கும் புதுச்சேரி மாநிலத்தில் 500 கோடி ரூபாய்க்கு மேல பல பல ஒப்பந்ததாரர்களுக்கு முறைகேடாக பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இது ஒரு பக்கம். இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அரசாங்கத்துக்கும் அந்த லாஸ்ட்டாக செஞ்ச ஒப்பந்த நிறுவனம் வந்து கேஎஸ் நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து ஒரு 38 கோடி ரூபாய்க்கு வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி 35 கோடி ரூபாய் இழப்பீட்டு கேட்டு இப்போ வந்து ஆர்பிட்ரேஷன்ல இருக்கிறான் அப்பீல்ல. இப்போ கவர்மெண்ட் திடீர்னு வந்து ஒரு ஞானோதயம் வந்தது. ஞானோதயம் வந்து இந்த பணியை நம்ம முடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு 29 கோடியே 25 லட்சம் ரூபாய்க்கு அந்த பணிக்கான இதை வந்து இறுதி செஞ்சு டெண்டர் விட்டுறாங்க. இந்த டெண்டரையுமே எந்த நிறுவனம் அந்த பணியை செய்யாம அரசை எதிர்த்து கூடுதலான இழப்பீட்டு தொகையை பெற்று இன்னும் கூடுதலா பணத்தை கேட்டு அப்பீல் இருக்குதோ அந்த நிறுவனத்துக்கே இந்த டெண்டரை மறுபடியும் இந்த பொதுப்பணித்துறை விடுவதற்கான முயற்சிகளை செஞ்சுன்னு வராங்க. அதை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்படி அதே நிறுவனத்துக்கு இது கொடுக்குறாங்கன்னா இதை போல ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல் வந்து எதுவுமே கிடையாது. அப்போ இவங்களை யாருமே நாங்கள் எது வேணாலும் செய்வோம், எது வேணாலும் போவோம், யாரும் எங்களை கேள்வி கேட்க முடியாதுன்ற ஒரு நிலையில இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இருக்குது. ஏறத்தாழ வந்து 16 ஆண்டு காலத்துக்கு முன்பு வெறும் 27 கோடியில மேம்பால கட்டுமான பணிக்கு போடப்பட்ட பூமி பூஜை பணி திட்டமிட்டு பல்வேறு காரணங்களால் இழுக்கடிக்கப்பட்டு இன்றைக்கு சுமார் 97 கோடி ரூபாய் அளவிற்கு அந்த பணி இறுதி செய்யப்பட்டிருக்குது. அதில் 97 கோடி ரூபாய் செலவு பண்ணிக்கிறீங்க. ஏறத்தாழ வந்து 67 கோடி ரூபாய் அளவிற்கு 67 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து கூடுதல் செலவினம் ஆயிருக்குது. இந்த ஒரே ஒரு மேம்பால பணி கட்டுவதில் மட்டும், இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த மேம்பால பணி கட்டுவதில் மட்டுமே கூடுதல் செலவா கிட்டத்தட்ட வந்து ஒரு 67 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த அரசுக்கு இழப்பீட்டு ஏற்படுது. இந்த மீன் டைம் இந்த ஒரு 16 வருஷத்துல வந்து மாண்பு முதலமைச்சராக வந்து ரங்கசாமி இருந்துக்கிறாரு, வைத்திலிங்கம் இருந்துக்கிறாரு, ஐயா நாராயணசாமி ஐயா இருந்துக்கிறாரு. அதே போல் பொதுப்பணித்துறை அமைச்சர்களாக வந்து லட்சுமி நாராயணன் இருந்தாரு, நம்ம கல்யாண சுந்தரம் இருந்துக்கிறாரு, ஷாஜகான் இருந்துக்கிறாரு, நீண்ட நெடுகாலமாக நமச்சிவாயம் இருந்துக்கிறாரு, பல பொதுப்பணித்துறையினுடைய அதிகாரிகள் இருந்துக்கிறாங்க. அப்போ இவ்வளோ பேர் இருந்தும் இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட இழப்புக்கு யார் பொறுப்பேற்க போறீங்க? யார் தவறு? அப்போ மக்களுடைய வரிப்பணத்தை வந்து விஞ்ஞான ரீதியில வந்து கொள்ளையடிப்பதற்கு இந்த அரசு ஏன் துணை போறீங்க? இதன் பேர்ல வந்து இப்போ இன்னமும் வந்து இந்த பெருமழையால கூட பாதிக்கப்பட்டதுல வந்து கிட்டத்தட்ட இது நீங்க பார்த்தீங்கன்னா 18 வருஷம் ஆகிப்போச்சு பில்லர் போட்டு, கழிவுநீர் வாய்க்காலில் பில்லர் போட்டு 18 வருஷம் ஆகிப்போச்சு. ஒரு சிமெண்ட் கட்டுப்பாலம் பண்ணிவிட ஒரு ஆயுட்காலமே பார்த்தீங்கன்னா ஒரு 35 வருஷம் தான் இருக்கும். இன்னும் ஒரு 4 வருஷம் சேர்ந்து இது நீ கட்டி முடிச்சா கூட இன்னும் ஒரு 15 வருஷம் இந்த பாலமே இருக்கும் போல. அதை பற்றி இந்த அரசாங்கத்தில் இருக்கிற எந்த அதிகாரியும் கவலை கிடையாது, எந்த மந்திரி பிரதானிகளுக்கும் கவலை கிடையாது, எந்த முதலமைச்சருக்கும் கவலை கிடையாது. ஏதோ நடந்தால் சரிதான்ற மாதிரி உங்களுடைய செயல்பாடெல்லாம் இருக்குது. இதில் நடைபெற்ற ஊழல் முறைகேட்டில் அரசு அதிகாரிகளுடைய தவறு, திட்டம், பல்வேறு பல்வேறு அரசுகள் வந்து மாற்றம் ஏற்பட்ட பிறகும் அவங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு இந்த பணியை செய்யாமல் தடுத்தது போன்ற இவ அத்தனையிலும் இவ வந்து அத்தனை மீதும் வந்து சிபிஐ விசாரணை வைக்க வலியுறுத்தியும் இந்த கட்டுமான பணியை வந்து உடனடியாக செய்து முடிக்கவும் நாளை காலை 10 மணி அளவில் ஆட்டுப்பட்டி அந்த அம்பேத்கர் சாலை மேம்பாலத்து எதிரிலேயே கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின்படி அதிமுக சார்பில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தது. இதில் ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் வந்து அந்த மேம்பால கட்டுமான பணி கிட்டத்தட்ட இந்தியாவிலே எங்கேயுமே இல்லாத அளவுக்கு 18 ஆண்டு காலமாக நீங்கள் கட்டுறீங்க. கட்டுமான பணி துவக்கும் போது 27 கோடி, இப்போ நீங்கள் முடிக்கும் போது 97 கோடி, கிட்டத்தட்ட 68-70 கோடி ரூபாய் வந்து கூடுதல் செலவுன்னு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ரேஷன் சொல்லிட்டு இழப்பீட்டு தொகையை அவன் கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய் அடிச்சுன்னு போய்க்கிறான் கான்ட்ராக்டுக்காரன். இப்போ இந்த இழப்பீட்டு தொகைக்கு யார் பொறுப்பேற்க போறாங்க?
திட்டமிட்டு சதி செயல் இது. இது வந்து கூட்டு களவாணித்தனமான செயல். இது அரசாங்கத்தில் நியமிக்கப்படுகின்ற ஒரு நடுவர், அவரும் அந்த துறையினுடைய அதிகாரியும் ஒப்பந்ததாரர்களும் இணைந்து கொண்டு செய்யக்கூடிய கூட்டு களவாணித்தனமான செயல் இது. இந்த செயல் மீது சிபிஐ விசாரணை உடனடியாக நடத்தணும். இது எல்லாத்த விட வந்து இது இந்த மாதிரி தப்புகளை வந்து தடுத்து நிறுத்துவதுக்கோசமா அரசியலமைப்பு சட்டம், சட்டமன்ற நடத்தை விதிகள் படி வந்து இந்த பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி இருக்குது, எஸ்டிமேட் கமிட்டி இருக்குது. இப்போ உடனே நடக்கின்ற வேலையில தப்பு நடக்குதுன்னா எஸ்டிமேட் கமிட்டி ஆய்வு பண்ணலாம். சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட எஸ்டிமேட் கமிட்டியை ஆய்வு செய்து அதுல என்ன தப்பு நடந்துக்குது போதுன்னு சொல்லிட்டு அவங்க தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவங்களுக்கு இருக்குது. அதுக்கோசம் அவங்களுக்கு கவர்மெண்ட் படி கொடுக்குறான், உட்காந்து சாப்பிட்றதுக்கு பணி கொடுக்கல. இந்த வேலையை செஞ்சு தப்பை தடுத்து நிறுத்தணுத்துக்கோசம் தான் கவர்மெண்ட் மக்களுடைய வரி பணத்துல உங்களுக்கு படி கொடுக்குறான். இந்த படியை வாங்கிக்கின இந்த எஸ்டிமேட் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த தம்பி நாஜிம் வந்து மன்னர் மயக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறார் படுத்துக்கின்னு. இதை பத்தி அவர் எதுவுமே பேச மாட்டார். அப்போ அவருடைய கட்சியினுடைய தலைவர் இருக்கிறார் இல்லைங்களா, தம்பி அமைப்பாளர் சிவா, அவர் தான் அவரை கேட்கணும், ஏன் நீங்க மயக்கத்தில் இருக்கிறீங்க, என்ன செய்யுன்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு விஷயம் இதுல வந்து வந்து ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த மீன் டைம் இந்த 18 வருஷத்துக்குள்ள 10 ஆண்டு காலம் அந்த அந்த பகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் யார், இருந்தவர் யாருன்னு கேட்டா திமுகவுடைய அமைப்பாளர் சிவா தான் இருந்திருக்கிறார். அப்ப இவ்வளவு பெரிய ஊழலுக்கும் முறைகேடுகளுக்கும் கண்ணை மூடிக்கின்னு எதையுமே தட்டி கேட்காம ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடு இருக்குதுன்னா அதனுடைய உள்ளார்த்தம் தான் என்ன? அப்ப இது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதான் இதுல யார் யார் இதுல வந்து கையூட்டு பெற்றிருக்கிறாங்க, யார் யார் வந்து இதுல தப்பு செஞ்சுக்கிறாங்க, இந்த தவறுக்கு யார் யார் துணை பெறுகிறாங்க, எந்தெந்த அமைச்சர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க, எந்தெந்த துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க, எந்தெந்த முதலமைச்சர்கள் தங்களுடைய விருப்பு வெறுப்புக்காக இந்த பணியை வந்து இந்த பணிக்கு உரிய நிதி ஒதுக்காம செஞ்சாங்க, இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அதுக்கோசம் நாங்கள் அதிமுக சார்பில் ஒரு சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தியும் இதை வந்து உடனே முடிக்காத இந்த அரசு, இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்தோம். எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய ஆணையின்படி நாளைக்கு ஆர்ப்பாட்டம். அதான் மறைமலை அடிகள் சாலை, ஆட்டுப்பட்டி மேம்பாலம். இப்போ நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு எல்லாரும் ஹெல்மெட் அணியணும், ஹெல்மெட் அணியலைன்னா 1000 ரூபாய் ஃபைன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து எந்த அரசியல் கட்சியும் எதிர்க்க மாட்டாங்க, எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. எதை யார் ஆதரிக்கிறாங்க, எதை யார் எதிர்க்கிறாங்கன்னு அவர் எப்படி அதை முடிவு பண்ணுறாருன்னு தெரியல. எங்களை பொறுத்த மட்டும் புதுச்சேரி நகர பகுதியில் போக்குவரத்து நெரிசலை சரி பண்ணுவதற்கு இந்த அரசோ இல்லை போக்குவரத்து காவல்துறையோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை.
2 கிலோமீட்டர் தூரம் டூ வீலரில் ஒருத்தவங்க வந்து கிராஸ் பண்ணி போகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே அவங்களுக்கு டைம் ஆகுது. இந்த 1 மணி நேரத்துக்கு மேலே போகும்போது 20 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே அவனால் போக முடியாது. அப்படி போகிறவனுக்கு ஹெல்மெட்டு கட்டாயமாக அணியணும்னு சொல்றது வந்து எந்த விதத்திலும் ஏற்புடையது இல்லை. ஹெல்மெட்டு அணியணும் தான், நான் அவங்க வேணாம் இல்லை. எங்கன்னு கேட்டால் இந்த பைபாஸ் சாலையில், இந்த பிரதான நெடுஞ்சாலையில், நகரப்பகுதியை தவிர்த்துட்டு வந்து கிராம பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகளில், பிரதான சாலைகளில் செல்லக்கூடியவர்கள் டூ வீலரில் போகிறவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்மெட் அணியணும்னு சொல்லுங்கள். நகரப்பகுதியில் வந்து ஹெல்மெட் அணியணும்னு சொல்கிறீங்கன்னா ஏற்கனவே வந்து 3 முறை இந்த மாதிரி தான் சொல்லி சொல்லி ஒரு 10 நாள் வரைக்கும் அந்த சட்டம் இருக்கும். அப்புறம் எந்த கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட திருட்டுத்தனமாக இவங்க ஒப்பந்தம் போட்டாங்களோ அவன் ஹெல்மெட் ஃபுல்லாக வித்துட்ட பிறகு நாங்கள் தவிர்த்துக்கிறோன்னுவாங்க. என்னது இப்போ 3 முறை அப்படி தான் ஹெல்மெட் விற்றாங்க. இப்போ 4வது முறையா எந்த கான்ட்ராக்ட்காரனுடைய ஹெல்மெட்டு 3 லட்சம் ஹெல்மெட் விற்கிறதுக்கு இந்த காவல்துறை ஒப்பந்தம் போட்டுறாங்கன்னு தெரியல. இப்போ நீங்க சொல்றீங்களே, இதை உங்களால உறுதியா உங்களால செயல்படுத்த முடியுமா? இந்த அரசால, இந்த காவல்துறையால? ஒரே வாரம் அங்கங்க மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா நம்ம முதலமைச்சரை நானா எங்க அரசினுடைய எண்ணமா தான் ஹெல்மெட்ல வேணாம். அப்போ உங்களுடைய நோக்கம் நிறைவேறி போகுது. எந்த நோக்கம்? இந்த தப்பான கம்பெனியுடைய ஹெல்மெட் தயாரிக்கப்பட்ட ஹெல்மெட்டு விற்பனை செய்யப்படுகின்றது. அப்ப பிரைவேட் ஹெல்மெட்டினுடைய விற்பனைக்கு காவல்துறையுடைய உயர் அதிகாரின்னா ஏஜென்டா? ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு வந்து இப்படி இப்படி ஒரு வந்து மக்களுடைய பிரச்சனையை ஒரு அதிகாரி தெரிவதற்கு முன்பு அந்த காவல்துறைக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய அமைச்சர் இதில் அமைச்சர்கள் இதை பத்தி சொல்லணும். ஏன் அமைச்சர் இந்த பிரச்சனையில பதுங்கிருக்கிறாரு? ஒரு அதிகாரி விட்டு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதனால வந்து நகரப்பகுதியில கட்டாயமா ஹெல்மெட் அணிய வேண்டும். அப்படி அணியணும்னா நாங்கள் 1000 ரூபாய் ஃபைன் போடுவோம் என்கின்ற காவல்துறையினுடைய இந்த அறிவிப்பை அதிமுக கழகம் வன்மையா கண்டிக்கிறது. அதை வந்து அரசு வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு மாண்பு முதலமைச்சரை கேட்டு ஒரே ஒரு ஆதாரத்தை சொல்லுங்க. நாங்கனாச்சும் வந்து இந்த அடுக்குமாடியில் ஊழல்னு சொல்கிறோம், அதில் ஊழல், இதில் ஊழல்னு சொல்கிறோம், எல்லாத்துக்குமே சொல்லிருக்கிறோம், எல்லாமே ஆதாரமாக சொல்கிறோம், ஆதாரமாக எடுத்து காட்டுறோம். இந்த பார்த்துக்க வாங்கிக்க, ஒரு சதுரடி இவ்வளோவான்னு கேட்குறேன், உன்னால் சொல்ல முடியுமா? அமைச்சர்களை மிரட்டுவதற்கு நீ வந்து சும்மா காட்டியும் உட்காந்து பேசினு உட்காந்து சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல். ஆ அமைச்சர் என்ன மிரட்டுறாரா? எந்த அமைச்சர்? அம்மா சொன்ன போடலையே. வெத்து தோட்டா பார்டர்ஸில் துப்பாக்கிலாம் இப்படிதான் பேசுவோம். போட வேண்டியதானே என் பேரில் கேஸு.
இந்த அடுக்குமாடி வீடு கட்டத்தில் ஒரு சதுரடி பயனாளிகளுக்கு 22 லட்சம் நீ செலவு பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன். இவனா மருங்கு இல்லைன்னு. நீதிமன்ற வழக்குகளுக்கு அதிமுக அஞ்சாது. ஆளுங்கட்சியின் அச்சுறுத்தலான இந்த நீதிமன்ற வழக்கு போட்டுருவோம், அது செஞ்சிருவோம், இது செஞ்சு என்கின்ற அச்சுறுத்தல் வார்த்தைகளுக்கு அதிமுக அஞ்சாது. நாங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய அதிமுக ஆண்மை மிக்க இயக்கம். மனதில் பட்டதை நியாயம் படுவதை நாங்கள் நியாயம் சொல்லுவோம். எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய அறிவும் ஆற்றலும் தைரியமும் எங்களுக்கு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கொடுத்துக்கிறாங்க.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.